இன்றைய ஒரு நிமிட வேத தியானம் Prepare for 2024, Protect 5 pros before enter into 2024 என்று பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று ப்ரொடியூஸை குறித்து பார்த்தோம், இன்று ப்ரொடெக்டை குறித்து பார்ப்போம். உலகத்தால் கரைப்படாதபடிக்கு தன்னை காத்து கொள்கிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியாயிருக்கிறது என்ற யாக்கோபு 1:27 பார்க்கிறோம். பாருங்கள், ரட்சிக்கப்படுவது எளிது, ஞானஸ்நானம் எடுப்பது எளிது, ஆனால் கடைசி வரை you have to protect. நீங்கள் அந்த ரட்சிப்பை காத்து கொள்ள வேண்டும், பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை காத்து கொள்ள வேண்டும், உங்களில் இருக்கிற நல்ல குணங்களை காத்து கொள்ள வேண்டும். என் நாமத்து நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று வசனம் சொல்லுகிறது. ஆம், முடிவு பரியந்தம் காத்து கொள்ள வேண்டும். ஓட்டப்பந்தயத்தில் ஓடி முடிக்கும் வரை, வெற்றி கிரீடம் பெறும் வரை, எல்லை கோட்டை தொடும் வரை, கோட்டை விட்டு தாண்டாமல் நமக்கென்று ஒதுக்கப்பட்ட வழியிலே ஓட வேண்டும். இந்த 2024 நாம் ஒரு உறுதி எடுப்போம். ஒரு நிமிடம் கூட, ஒரு நேரத்தில் கூட ஆண்டவரிடத்திலிருந்து பெற்ற அபிஷேகத்தையோ அற்புதத்தையோ ரட்சிப்பையோ இழந்துவிடக்கூடாது. இந்த உலகத்தால் கரைபடாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்ள நாம் தீர்மானிப்போம். We are going to protect our anointing in 2024. Amen.